Welcome to Venba love dance channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். அதை எப்படி நான் போடுறேன், அதுக்கு முன்னாடி என்ன வேலையில நான் செய்கிறேன், அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற வீடியோ தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, என் பொண்ணுக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சின்னு சொல்லிட்டு என் பொண்ணு எனக்கு நான் கொஞ்சம் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எனக்காக ஹெல்ப் பண்ணா. அதை பற்றி நான் ஷேர் பண்ணுற வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Venba love dance channel. இது வந்து திங்கக்கிழமை ஈவினிங் எடுத்த வீடியோ. திங்கக்கிழமை ஈவினிங் மாவு அரைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாவு அரைக்கிறது, ஒரு பக்கம் பாத்திரம் விளக்குறது, அதுக்கப்புறம் சாமி பாத்திரம் தான் விளக்குறது, அதுக்கப்புறம் வந்து துணி துவைக்க துவைச்சதை வந்து மடித்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்படியே ரவுண்டு கட்டி வேலை செஞ்சிருவாங்கன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி தான் அந்த அந்த வேலை இந்த வேலைன்னு எல்லா வேலையும் மாற்றி மாற்றி டைம் கிடைக்கும் போது மாற்றி மாற்றி செஞ்சுட்டு இருந்தேன். அது என்னவோ காலையிலேருந்து ஈவினிங் வரையும் வந்து சும்மா தான் உட்காந்துருப்போம். ஆனால் அந்த ஈவினிங்க்கு அப்புறம் தான் ஐயோ இவ்வளோ வேலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி செய்ய தோணும். ஏன்னா அப்போ வரையும் வந்து ஆ பார்த்துக்கலாம் ஆ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் வந்து பெண்டிங் வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நாள் என்னன்னா எல்லா வேலையும் முடிச்சு சும்மா உட்காந்துருப்பேன். அப்போ வந்து போர் அடிக்கும், என்னடா அது ஒரு வேலையும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி. அதனாலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ டைம் கிடைக்கும் போது அப்படி பண்ணுற மாதிரி தான் நான் ஒவ்வொரு வேலையும் செய்வேன். அன்றைக்கி எப்பவும் போல் வந்து ஈவினிங் வந்து மாவெல்லாம் அரைச்சிட்டு பாப்பாவோட பா ஸ்கூல் பாக்ஸ்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து துணியெல்லாம் வந்து துவைச்ச துணியெல்லாம் மடித்து வைக்கலாம்னு சொல்லிட்டு அதையெல்லாம் எடுத்து வச்சு மடித்து வச்சேன். சரி ரெண்டு வாரம் ஆயிடுச்சு பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி, சரி வெற்றிலை தீபம் போடுறோம் நாளைக்கு, ஸோ இன்றைக்கே வந்து பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி வச்சு பொட்டெல்லாம் வச்சுட்டோம்னா அடுத்த நாள் வந்து ஈஸியாக இருக்கும் சாமி கும்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பாத்திரம்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் சிங்கெல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டுருவேன். ஏன்னா பூஜை பாத்திரம் விளக்குறோம் அப்படிங்கிறனால வேறு எந்த பாத்திரமும் நான் சிங்கில் வச்சுருக்க மாட்டேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துட்டு க்ளீனாக வச்சுட்ட பிறகு தான் பூஜை பாத்திரத்தையே வாஷ் பண்ண ஆரம்பிப்பேன். அது போல் வந்து ஜன்னல் வியூ வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதே மாதிரி காத்தோட்டமாக நல்லாயிருக்கும். அதனால் அந்த வியூ வந்து பார்க்கறதுக்காக ஜன்னலை திறந்து வச்சுட்டு அந்த லைட்லாம் வந்து பிரிட்ஜிலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி முதல் நாள் வந்து எடுத்து வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து அன்றைக்கி வெளியில் வேலையாக போயிருந்தனால எடுத்தே வைக்கல. அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் தான் வந்து அந்த வெஜிடபிள்ஸையும் எல்லாத்தையும் பாக்ஸ்லாம் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு அது எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சுட்டு இருந்த குப்பையெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டு அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது தான் இந்த வேலை இன்னும் இருக்கா, இன்னும் இந்த வேலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஒரு சில நேரத்தில் வந்து சோம்பேறித்தனமாக ஆயிரும், சரி போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு சில நேரத்தில் வந்து சரி ஓகே நம்ம செஞ்சுட்டா நம்ம ஃப்ரீ ஆகலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். நமக்கு மைண்டு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். சில டைம் வந்து நல்லா இருந்தால் எல்லா வேலையும் அப்படியே வேலைக்கார மாதிரி செய்கிறது, அதுக்கப்புறம் வேலைக்காரியில் எஜமானி மாதிரி உட்காந்துடுறது, அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வேலையும் வந்து பார்த்து பார்த்து செய்கிறது. எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடித்து வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தாந்து வச்சேன். அப்போ தான் என் பொண்ணு வந்து என்ன சொன்னானா, அம்மா இன்றைக்கி வந்து நான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, லாஸ்ட்டாக வந்து தமிழ் எக்ஸாம் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன், இன்றைக்கி ஸ்டடீஸ் எதுவும் இல்லை, நான் படிக்க மாட்டேன், அதனால் உனக்கு இன்றைக்கி நான் ஹெல்ப் பண்ணுறேம்மா அப்படின்னு சொன்னான். என்ன பாப்பா ஹெல்ப் பண்ண போகிற அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தரையெல்லாம் சிண்டு போட்டுட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் ஸ்டைலாம் பண்ணிவிட்டு நான் ரெடி ஆகிட்டு உனக்கு ஒர்க் பண்ணி தரேம்மா அப்படின்னு சொன்னான். சரி ஓகேப்பா உனக்கு என்ன முடியுதோ அதை செய்ய அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சொன்னால், இல்லை நீ துணியெல்லாம் வந்து முடிஞ்சு மடித்து வரையும் போதும், நீ போ, நான் வந்து மடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை போக சொல்லிட்டா. சரி நானும் முடிஞ்ச வரையும் துணியெல்லாம் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மா அரிசி வந்து போடணும்னு சொல்லிட்டு கிரைண்டரில் சரி திரும்ப போயிட்டு மாவு அரைக்கிறதுக்காக போயிட்டேன். அதுக்குள்ளே என் பொண்ணு வந்து ரெடி ஆகிட்டு அவள் வந்து மேக்கப் பண்ண ஆரம்பித்தா. என்ன பாப்பா ஹேர் ஸ்டைல் இப்போ தான் ஒரு மாதிரி போட்டால் மாத்திரை அப்படின்னா, எனக்கு அது பிடிக்கல அதனால் நான் மாத்துறேன் அப்படிங்கிறா. பாருங்கள் இந்த காலத்து பசங்க, அப்போல்லாம் நம்ம வந்து ரெண்டே ஹேர் ஸ்டைல் அதை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போனோமா வெளியே போனோமா வந்தோமான்னு இருப்போம். ஆனால் இந்த பசங்க ஒவ்வொன்றுத்தையும் கண்ணாடியில் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்த்துட்டு தான் அந்த கண்ணாடியை விட்டே தள்ளி வராங்க. அந்த மாதிரி ஜென்ரேஷன் மாறிடுச்சு. நம்ம வந்து என்ன ஹேர் ஸ்டைல் பின்னி விட்டாலும் அது போதும், தலை சீவிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வெளியே வந்துடுவோம். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தெலாம் வாஷ் பண்ணுறதுக்காக எல்லா பாத்திரத்தையும் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதில் இருக்க திரி ஆயில் எல்லாத்தையும் தனியாக செப்பரேட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பூக்கள் பழைய பூக்கள்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து செப்பரேட் பண்ணி வச்ச பிறகு பூஜை பாத்திரத்தையும் விளக்கறதுக்கு ரெடி ஆகிட்டேன். அப்போ தான் என் பொண்ணு வந்து வீடெல்லாம் கூட்டி ரெடி பண்ண ஆரம்பித்தா. ஃபஸ்ட்டு சோபாலாம் எடுத்து அதில் இருக்க குப்பையெல்லாம் டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடை வந்து கூட்டிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிற பாப்பா அப்படின்னு கேட்டேன். மாப்பு போட போகிறோமா அப்படின்னா, சரி ஓகே உன்னால் முடிஞ்ச வரையும் பண்ணு, முடியலன்னா விட்டுரு பாப்பா அப்படின்னா. இல்லை இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்னா. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அவள் செய்கிற வரையும் நான் வந்து ஒரு பக்கம் வந்து இங்கே வந்து பூஜை பாத்திரத்தெலாம் வாஷ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தேன். நடுவில் நடுவில் வந்து கேமரா முன்னாடி ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு டாட்டா காட்டிகிட்டே போயிட்டு இருப்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்துக்கு நான் யூஸ் பண்ணுற ரெண்டே பொருள் வந்து ஒன்று சபீனா, ஒன்று லெமனு. நாம் நார்மலாக வந்து லெமன் வந்து நான் ஜூஸ் போடுறது, அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் வீக்லி ஏதாவது ஒன்று வந்து பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணுவேன். ஸோ அந்த லெமனை பிழிஞ்சது அந்த இதெல்லாம் இருக்குல்ல தோல், அதையே வச்சு நான் வாஷ் பண்ணுவேன். அதுலேயே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுனா எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ்னால் நம்ம அந்த லெமன் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை வாஷ் பண்ணாலே நல்லாவே எனக்கு ரிசல்ட் கிடைக்கிது. நான் வந்து செப்பரேட் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நல்லா விளக்குன விளக்கு எப்படி இருக்குது, விளக்காமல் இருக்கிறது எப்படி இருக்குது, பளிச்சுன்னு இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் அதுலேயே தெரியும். அதுக்கப்புறம் வந்து பூஜை பாத்திரத்தெலாம் விளக்கி எடுத்து வச்ச பிறகு அதை வந்து நான் வந்து ஒரு நல்ல தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுப்பேன். ஏன்னா நம்ம பைப்பில் வர தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்காது. ஸோ நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்ச பிறகு தான் அந்த பா பாத்திரம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். டூ வீக்ஸ் ஆனாலும் நமக்கு வந்து பாத்திரம் வந்து வெளுத்து போன மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் என் பொண்ணு மாப்பெலாம் போட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் மாப்பெலாம் போட்டு முடித்த பிறகு துணியெல்லாம் மடித்து வைக்கிற சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருந்தா. நானே வந்து முன்னாடிலாம் வந்து பாப்பா சின்ன வயசுலலாம் செய்வாதான், ஆனால் வந்து ஒரு க்ளீனாக இருக்காது எந்த விஷயமும் செய்யும் போது. ஆனால் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாமே நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டா. அவள் செய்யும் போது நான் அவகிட்ட போய் கேட்டேன். அப்போ அவள் சொன்ன பதிலை நீங்களே கேளுங்களேன்.
இதுமே அம்மாவுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்.
எப்போவும் இதே மாதிரியே இருந்தால் கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும். ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் மரடு படுறது இருக்குது தானே, சின்ன குழந்தைக்கு தானே. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு தடவையும் வந்து அவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. ஆனால் என் பொண்ணு ஏதாவது ஒரு நாள் வந்து என்ன வேலை செய்யணும்னு நினைச்சாலும் அது எல்லாத்தையும் ஒரேடியாக செஞ்சு கொடுப்பா. நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு அப்படி ஒரு வேலை செய்வா. ஒரு சில நேரத்தில் சின்னதாக ஏதாவது ஹெல்ப் ஹெல்ப் கேட்டால் கூட, பாப்பா தண்ணி எடுத்துகிட்டு வா, கொஞ்சம் கேமரா புடி அப்படின்னு ஏதாவது கேட்டால் கூட, அம்மா கை வலிக்குது அப்படிம்பா. சரி ஓகே, அவளால் எப்போ முடியுதோ, சின்ன குழந்தைங்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்போ வந்து எந்த வேலை கொடுத்தாலும் அவங்க ஃபுல்லாக செய்வாங்க. அதே இன்ட்ரெஸ்ட் இல்லாத டைமில் எப்போ என்ன செஞ்சாலும் சொன்னாலும் செய்யவே மாட்டாங்க. ஈவன் படிப்பு ஆல்சோ, நம்ம வந்து படி படின்னு சொன்னாலே அவங்க படிக்க மாட்டாங்க. சரி வா, உனக்கு எப்போ மூடு இருக்கோ அப்போ வா பாப்பா அப்படின்னு சொன்னால், சரிம்மா நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு படிக்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வருவா. ஃபோர்ஸ் பண்ணி பண்ணி நமக்கே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு எப்போ இன்ட்ரெஸ்ட் வருதோ அப்போ வந்து வான்னு கூப்பிட்டா கூட வந்து ஃபுல்லாக உட்காந்து படிச்சிருவா. அது வந்து இவகிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கமும். படினா படிக்க மாட்டா, படிக்காமல் எப்போ உனக்கு ஃப்ரீயாக இருக்கோ அப்போ வந்து படின்னு சொன்னால் அப்படியே உழுந்து உழுந்து எல்லாத்தையும் படிப்பேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் படிப்பாங்க. ஒரு வழியாக பூஜை பாத்திரத்தெலாம் வாஷ் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு பூஜை ரூமை ரெடி பண்ணிட்டேன். இந்த பூஜை ரூமை ரெடி பண்ணாதான் நம்ம நமக்கு வந்து ஒரு ஹாப்பியே வரும் மனசுக்கு. அப்பாடா ஒரு வேலை முடிச்சிட்டோம்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து சுத்தமாக இல்லைனாலே ஃபீல், ஐயோ பூஜை ரூம் இப்படி இருக்கே, அழுக்காக இருக்கே, எப்படா க்ளீன் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஓடிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து ஈவினிங் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர டைமில் எடுத்த வீடியோ. செவ்வாய் ஓர அப்போ வந்து நான் மார்னிங் வந்து செவ்வாய்க்கிழமை வந்தாலேன்னு இல்லை, ரெகுலராகவே வந்து மார்னிங் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து இல்லை ஓர டைமில் வந்து செவ்வாய் ஓர டைமில் வெற்றிலை தீபம் போடுவேன். அன்றைக்கி பாப்பாவுக்கு கிளாஸ் இருந்தனால அவள் கிளாஸ்க்கு கிளம்பியிருந்தா. சரி ஈவினிங் வந்து நான் வந்து பூஜை பண்ணலாம்னு சொல்லிட்டு வாசலில் ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டேன். எந்த ஒரு விஷயம் செய்கிறனாலும் நான் செய்கிற மொதல் விஷயம் வந்து முதல்ல வாசலில் விளக்கேற்றுவேன். நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரும் சரி, நம்ம குலதெய்வம்னாலும் சரி, எல்லாருமே இருக்கிறது வாசல்லேருந்து தான். மகாலட்சுமி வந்து வாசல்லேருந்து தான் நம்ம வீட்டுக்குள்ளே அழைப்போம். அதனால் வாசலில் எப்போதுமே நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம், முதல்ல வாசலில் விளக்கேற்றி அங்கே வந்து சாம்பிராணி காட்டி பூ பூஜை வந்து பண்ண பிறகு தான் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை ரூம்லேயே விளக்கேற்றுவேன். இது வந்து எனக்கு ரெகுலராகவே ஒரு விஷயமா வந்து ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு அது வந்து பழக்கமாயிடுச்சு. அது ஒரு வி நல்ல விஷயமும் கூட. அதுக்கப்புறம் என் அப்பன் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சிட்டேன். வெற்றிலை தீபம் போட ஆரம்பித்தது வந்து கணக்கில்லாத ஒரு வெற்றிலை தீபமாக தான் நான் போட்டுட்ருக்கேன். முருகர்கிட்ட வந்து என்ன நினைச்சாலும் வேண்டுதலை வச்சாலும் அதை நிறைவேறுங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அது போல் நான் வந்து முருகன்கிட்ட வந்து இதை கூட அதை கூட அப்படிங்கிறதோட நான் வந்து ரெகுலராக உனக்கு வந்து எனக்கு இதை செய்யணும்னு ஆசை, நான் செய்கிறேன் முருகா, உனக்கு வந்து நீ என்னை விட்டு எப்போதுமே போகாத, என் கூட துணையாரு, நான் கஷ்டமாக இருந்தாலும் சரி நான் சந்தோஷமாக இருந்தாலும் சரி என் கூடவே இருந்து எனக்கு வந்து வழி நடத்து முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அன்னைக்கு எப்பவும் போல் வெற்றிலை தீபம் போட ஆரம்பிச்சிட்டேன். செவ்வாய் ஓர டைம் வந்து மூணு டைம் வரும். காலை, மதியம், சாயங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு இரவு அப்படின்னு மூணு டைம் வரும். காலையில் வந்து ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது, இந்த மூணு டைமில் வந்து வெற்றிலை தீபம் போடுவோம். நான் அன்னைக்கு வந்து மதியானம் எப்போதுமே இப்போ போடுறது வந்து ரெண்டு மூணு வாரமாக வந்து நான் வந்து நைட் டைமில் தான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மதியானம் கொஞ்சம் வெளியில் ஒர்க்காக போயிட்டு இருக்கறனால ஒன்று டு ரெண்டு டைமில் வந்து வெற்றிலை தீபம் போட முடியல. காலையில் ஆறு டு ஏழு வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது. ஸோ அந்த டைமில் நமக்கு வந்து அரிபரியில் வந்து விள விளக்கேற்ற முடியாது. ஏன்னா முருகனுக்கு மனசார சந்தோஷமாக உட்காந்து விளக்கேற்றணும். அந்த டைமில் நம்ம மற்ற வேலையை வச்சுக்கிட்டு வெற்றிலை தீபம்லாம் போட்டோன்னா நமக்கு சந்தோஷமாகவே இருக்காது. ஸோ நான் வந்து முருகனை வந்து மனசார வந்து அவரை வந்து கும்பிட்டு சாமி பாட்டை கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அவர்கிட்ட உட்காந்து நம்மளோட புலம்பெல்லாம் அவர்கிட்ட சொல்லி தீர்த்து எல்லாமே பாடி பாட்டெல்லாம் கேட்டு அதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு நிறைவாக இருக்கும். அதனால் வந்து எப்போதுமே எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைமில் தான் பண்ணுவேன். ஆனால் எனக்கு மேக்ஸிமம் வந்து மதியான டைம் தான் வந்து ரொம்பவே செட் ஆகும். ஏன்னா ஃப்ரீயாக இருக்கும். பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்திருந்தால் கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது அது இதுன்னு கேட்டுட்டு இருப்பா. அதனால் யாருமே இல்லாத டைமாக இருக்கிறது வந்து ஒன்று டு ரெண்டு தான். அந்த டைமில் போட்டால் எனக்கு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும், ஹாப்பியாகவும் இருக்கும். மனசார சாங்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே அந்த வைப்லேயே வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கான வேலையெல்லாம் செய்வேன். அதே போல் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஆறு வெற்றிலை எடுத்துக்குவேன். அதோட காம்பை கிள்ளி தனியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் வெற்றிலை தீபத்தை வந்து ஒரு பிளேட்டு வச்சு அதில் வந்து வெற்றிலையை வந்து பூ போல் விரிச்சிக்கணும். நான் இப்போ தான் ரீசெண்டாக ரெண்டு ரெண்டாவது வாரமாக வந்து வெற்றிலை தீபத்துக்குன்னு ஒரு வந்து ஆறுமுக விளக்கு வாங்கியிருந்தேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அந்த விளக்கை வச்சு இந்த வாரமும் வந்து தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு செஞ்சேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நாள் ஒரே ஒரு தீபமாவது வந்து நெய் தீபம் ஏற்றி பாருங்கள், ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து வெற்றிலை தீபம் போடுற டைம்லலாம் வந்து நெய் தீபம் போடுவேன். நெய் இல்லாத டைமில் மட்டும்தான் வந்து எண்ணெயில் ஏற்றுவேன். இப்படி ஏற்றணுங்கிறது கட்டாயம் இல்லை, ஏற்றுனா கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எப்போதுமே ரெகுலராகவே வந்து ஏதாவது ஒரு நாள் ஒரு விளக்காவது நெய் தீபத்தில் ஏற்றுனா ரொம்ப ரொம்ப நல்லது, அதில் இருக்கிற பலன் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எப்பவும் போல் வெற்றிலை தீபத்துக்கு பொட்டெல்லாம் வச்சு அழகாக வந்து முருகரை வந்து எடுத்து வச்சு அவருக்கும் பூவெல்லாம் வச்சு வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். நமக்கு ஒரு விஷயத்தில் வெற்றி வேணும், நம்ம ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சுருக்கோம், அதில் வந்து நிறைவேறணும், அதில் வந்து நல்லது நடக்கணும், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நான் வந்து அதில் செய்கிற ஒரே விஷயம் வெற்றிலை தீபம். ஏன்னா வந்து எல்லா இதுவுமே நான் செய்ய மாட்டேன். முருகருக்குன்னு வந்து ஒரு ரெண்டு விஷயம் ரெகுலராக வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு, வார வாரம் வந்து வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை ஏற்றுவேன். அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து நிலைவாசல் பூஜை. எல்லாமே நம்ம வந்து ஒரேடியாக நான் பண்ண மாட்டேன். எது எது வந்து நான் வந்து ரெகுலராக பண்ணுறேனோ இதை வந்து வார வாரம் வந்து இந்த இந்த டேஸில் வந்து நான் மறக்காமல் ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அப்போ பாப்பா வந்த பிறகு அது இதுன்னு வந்து ஏதாவது கேட்டுகிட்டே இருந்தா, இரு பாப்பா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரேன்னு. இப்போ சம்மர் சீசன் அப்படின்னால உட்காரவே முடியல, ஃபேனும் போட முடியாது, விளக்கேற்றுறதுனால அவ்வளோ ஸ்வெட்டிங்காக இருந்தது. ஆனால் முருகரை வே நினைக்கும் போது அதெல்லாம் நமக்கு பெரிய விஷயமாவே நினைக்காது வராது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து வெற்றிலை தீபத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி நெய்யெல்லாம் போட்டு திரியெல்லாம் போட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
இப்போ இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு இது வெற்றிலை தீபம் வந்து எப்படி போடணும் அப்படின்னு உங்களுக்கு வேணும்னா எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து எடுத்தது வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் எடுத்திருந்தேன். கிளியராக இல்லைன்னு அப்படின்னா நான் வந்து கிளியர் வீடியோவில் வியூஸில் வந்து நான் நல்லா பார்க்குற மாதிரி நான் வந்து வீடியோ எடுத்து இப்போ அப்லோட் பண்ணுறேன். எனக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் வந்து மெசேஜ்லாம் பண்ணி எனக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறது, சில பேர் வந்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிலாம் சொல்லும் போது யாரோ ஒரு முக தெரியாத ஒருத்தவங்க நமக்காக நமக்கு சொல்கிறாங்களே அப்படிங்கும் போது மனசில் ரொம்பவே ஹாப்பி வருது. சில பேருக்கு வந்து அவங்க கஷ்டங்களை என்கிட்ட சொல்லும் போது அவங்களுக்காக சாமிக்கிட்ட வேண்டணும்னு நினைக்கும் போதெல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா யா நம்ம இந்த ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம வந்து எப்போதுமே நம்மளால் மட்டுமே உயர உயர முடியாது. யூடியூப்னாலே வந்து மற்றவங்களுடைய இது இருந்தால் தான் நமக்கு வந்து எந்த ஒரு விஷயம்னாலும் வெற்றி கிடைக்கும். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா யாரோ ஒருத்தா ஒருவரால் நமக்கு வெற்றி கிடைக்குன்னா அது யூடியூப்பில் தான். ஏன்னா வந்து நம்ம கூடவே இருக்கிறவங்களே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து குறை மட்டும் நல்லாவே சொல்லுவாங்க. ஏன்னா அதை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி யாருமே பேச மாட்டாங்க. என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் இதை செய்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நான் வீடியோ எடுக்கிறேன் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வீடியோவை ஒவ்வொரு ஆங்கிள்லேயும் நான் கேமரா வச்சு அதை எடுத்துகிட்டு திரும்ப அந்த கேமரா எடுத்து இன்னொரு பக்கம் வச்சு அதை எடுத்துகிட்டு அதை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி மெமரி ஃபுல்லாகி அந்த மெமரிக்காக வீடியோ டெலிட் பண்ணி அதை வந்து ஸ்டோர் வந்து ஃப்ரீ பண்ணி அதுக்கப்புறம் நான் திரும்ப வீடியோ வந்து எடுக்கிறது, அதை எடிட் பண்ணுறது, அதை அப்லோட் பண்ணுறது, அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நான் செய்கிற விஷயங்கள் நிறையவே இருக்கும். ஆனால் வெளிப்படையாக பார்க்கும்போது நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது தான் மற்றவங்களுக்கு தெரியும். அதை நான் எடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை வந்து அவங்க அப்ரிஷியேட் பண்ணாலும் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூட வேணாம். ஆனால் வந்து குறையா மட்டும் சொல்லாமல் இருந்தாலே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் யூடியூப் பார்க்குறாங்க, என் சேனலுமே பார்க்குறாங்க. ஆனால் வீடியோவை வந்து லைக் பண்ணுறதை பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும், தெரிஞ்சவங்களே வீடியோவை லைக் பண்ண மாட்றாங்க, இதில் எங்கே தெரியாதவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் தெரியாதவங்க தான் நிறைய பேர் வீடியோஸில் வந்து லைக் பண்ணுவாங்க, வியூஸ் வந்து போயிருக்கும். தெரியாதவங்க நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாமே எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்போ தான் நினைக்க தோணுது, நம்ம லைஃப்பில் வந்து நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறது வந்து முக்கியமானவங்களாக இருக்கிறது வந்து நம்ம ஹஸ்பண்டாக இருப்பாங்க, அம்மா அப்பாவாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு வந்து சில பேர் இருப்பாங்க. மற்றபடி நான் மற்ற அவங்களாம் வந்து ஏன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்மளை வந்து நினைப்பாங்களோன்னு தான் தோணும். அதுக்கப்புறம் சரி எமோஷ்னல் பார்ட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து பிளேட்டில் வந்து நேற்றா வாஷ் பண்ணனால குங்குமம் திருநீர்லாம் எடுத்து வைக்காமல் வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பாக்ஸ் வந்து நான் மீஷோவில் தான் ஆல்ரெடி வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்.
அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடெல்லாம் காட்டி என் அப்பன் முருகனுக்கு நல்லபடியாக வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன். இந்த வாரமாக வெற்றிலை தீபம் ஏற்றிட்டேங்கிற ஒரு மன நிறைவு எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. வார வாரம் இதே மாதிரி தவறாமல் உனக்கு ஏற்றணும் முருகா, அந்த ஒரு வழியை மட்டும் எனக்கு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்து இந்த வாரமும் வெற்றிலை தீபம் ஏற்றி சாம்பிராணி காட்டி சூடம் காட்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் என் அப்பன் முருகனுக்கு எப்பவும் போல் கந்த சஷ்டி கவசம் எப்போவுமே பாடுவேன். மார்னிங்கும் வந்து ஒரு தடவை வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் பாடுவேன். அதே போல் ஈவினிங் அந்த பூஜை பண்ணுற டைம்லலாம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு டைம்லேயும் பூஜை பண்ணுற டைம்லேயும் வந்து கந்த சஷ்டி கவசம் பாடுவேன். அதை பாடி முடித்த பிறகு தான் அப்பான்னு ஒரு நிம்மதி கிடைக்கும். அதுவே நான் பாடாமல் விட்டுட்டேன்னா இன்றைக்கி நம்ம பாடலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு நிஜமாவே வரும். நம்புவீங்களா நம்பலையோ, அது வந்து ரெகுலராக ஒரு விஷயம் பண்ணிவிட்டு அதை நம்ம செய்யலை அப்படின்னா ஒரு வருத்தம் இருக்கும்ல, அது மாதிரி தான் எனக்கு. அதை செய்யலைன்னா ஐயோ இன்றைக்கி படிக்காமல் விட்டுட்டோமே, நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்குள்ளே இருக்கும். அதே போல் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த நிலைமைக்கு வந்து நான் இப்போ கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்கு, கொஞ்சம் வியூஸ் போகுதுன்னா இன்னும் நான் ரொம்ப லெவலுக்கு போகணும். ஆனால் இந்த லெவலுக்கு எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கே எனக்கு பெரிய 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 thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து உங்களால் மட்டும்தான் முடிஞ்சிச்சு, வேறு யாராலையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தெரிஞ்சவங்களே எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறது இல்லை, தெரியாதவங்க தான் எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் தெரிஞ்சவங்களையும் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நான் நிறையாவே thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அது யார் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய பெரிய thanks. என்னுடைய வந்து சந்தோஷத்தை எல்லாத்தையும் வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணல எனக்கு பெரிய சந்தோஷம். எனக்கு இதே போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep support me. Bye bye my dear சலா குட்டீஸ்.